ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. இன்றைக்கி நம்ம குரங்கு சுறா மீனில் உள்ள பாலையை தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். ஈரல் மாதிரி இருக்கக்கூடிய இந்த பாலையை நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இந்த மீன் கட் பண்ணுற இடத்துல எல்லாம் கேட்டிங்கன்னா இதை தனியாகவே ஒதுக்கி வச்சுருப்பாங்க. இந்த பாலையை நம்ம இதில் பித்தம் சொல்லக்கூடிய ஒரு சிறிய உருண்டை மாதிரி ஒன்று இருக்கும், அதை க்ளீன் பண்ணியே கொடுத்துருவாங்க. அது எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அது கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். நம்ம ஆடு கோழியில் இருக்கக்கூடிய ஈரல் மாதிரியே தான் இந்த குரங்கு சுறா மீனில் இருக்கக்கூடிய பாலை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை எப்படி வேணாலும் கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து அடிக்கடி வாங்கி இதை வந்து சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பிள்ளைங்களுக்கும் பிடிக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அன்னைக்கு வைக்கக்கூடிய மீன் குழம்ப தனியாக கொஞ்சம் எடுத்து இந்த பாலையை சேர்த்து நல்லா வேக வச்சுருவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.